வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய மக்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக சேவை செய்யும் வாய்ப்பை வழங்கியது எனது அதிர்ஷ்டம். இத்தாலியில் நடந்த கருத்தரங்கில் பிரதமர் மோடி பெருமிதம். நீட் தேர்வுக்கு விரைவில் முடிவு கட்டுவோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சூளுரை. நீட் தேர்வர்களின் நலன்களை பாதுகாக்க மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதி. ஜூன் மாதத்தில் காவிரியில் தமிழகத்திற்கு பதினைந்து டிஎம்சி தண்ணீர் திறக்க வேண்டும். காவிரி ஒழுங்காற்றுக் கூட்டத்தில் தமிழகம் கோரிக்கை. தமிழிசை சவுந்தரராஜனுடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திடீர் சந்திப்பு. அக்கா தமிழிசையின் அரசியல் அனுபவம் கட்சி வளர்ச்சிக்கான உத்வேகம் என அண்ணாமலை புகழாரம். எட்டாவது தமிழ்நாடு பிரீமியர் லீக் தொடர் ஜூலை ஐந்தாம் தேதி தொடங்குவதாக அறிவிப்பு. சேப்பாக்கத்தில் ஆகஸ்ட் நான்காம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறும் என்றும் தகவல். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இருந்து வெளியேறியது பாகிஸ்தான். அயர்லாந்துடனான ஆட்டம் மழையால் ரத்தான நிலையில் புள்ளிகள் அடிப்படையில் சூப்பர் எயிட் சுற்றுக்குள் நுழைந்தது அமெரிக்கா. தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற இருபதாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தொடர்ந்து மூன்றாவது முறையாக மக்கள் சேவை செய்வதற்கு இந்திய மக்கள் வாய்ப்பளித்தது என் அதிர்ஷ்டம் என்று இத்தாலியில் நடைபெற்ற ஜி செவன் கருத்தரங்கில் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். இத்தாலியில் நடைபெறும் ஜி செவன் மாநாட்டில் பங்கேற்கச் சென்ற பிரதமர் மோடி முதல் நாள் கருத்தரங்கில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது இந்தியாவில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முழு தேர்தல் நடைமுறையும் நியாயமானதாக வெளிப்படை தன்மையுடன் நடைபெற்றது என்று கூறினார். இந்திய மக்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக அவர்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை வழங்கியது தனது அதிர்ஷ்டம் என்று கூறிய பிரதமர் மோடி, இந்த வரலாற்று வெற்றி ஜனநாயகத்தின் வெற்றி மட்டுமின்றி ஒட்டுமொத்த ஜனநாயக உலகிற்கும் கிடைத்த வெற்றி என்றும் கூறினார். அனைவரும் ஒன்றிணைந்து வரும் காலங்களில் பசுமையான யுகத்தை உருவாக்க வேண்டுமென்றும் சுற்றுச்சூழலுக்காக வாழ்க்கை என்ற திட்டத்தை இந்தியா தொடங்கியுள்ளது என்றும் அவர் கூறினார். உக்ரைனுடன் இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்த இந்தியா ஆர்வமாக உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இத்தாலியில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக், உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோரை பிரதமர் மோடி தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். தனது நண்பர் இமானுவேல் மேக்ரான் உடனான சந்திப்பு மிக சிறப்பாக இருந்ததாகவும் வலுவான இந்தியா பிரான்ஸ் உறவுகளுக்கு தாங்கள் முன்னுரிமை கொடுப்பதாகவும் மோடி குறிப்பிட்டார். இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆகியோருடனான சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார்.
தமிழகத்திற்கு ஜூன் மாதம் தர வேண்டிய ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட கர்நாடகாவிற்கு உத்தரவிடுமாறு காவிரி ஒழுங்காற்றுக் குழுவை தமிழக அரசு வலியுறுத்தியது. காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் தொன்னூற்றி ஏழாவது கூட்டம் அதன் தலைவர் வினித் குப்தா தலைமையில் டெல்லியில் நடைபெற்றது. அப்போது மேட்டூர் அணையில் தற்போது பதினான்கு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் டிஎம்சி தண்ணீர் மட்டுமே இருப்பதாகவும் குடிநீர் உள்ளிட்ட தேவைகளுக்காக ஆயிரத்து எண்ணூறு கன அடி நீர் திறந்துவிடப்படுவதாக தமிழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. தென்மேற்கு பருவமழை இயல்பாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டிய தமிழக அரசு தமிழகத்திற்கு ஜூன் மாதம் தர வேண்டிய ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட கர்நாடகாவிற்கு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தியது. எனினும் நீண்ட விவாதத்திற்கு பிறகு ஜூன் கடைசி வாரத்தில் நடைபெற இருக்கும் மற்றுமொரு கூட்டத்தில் நிலைமையை ஆராய்ந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என குழுவின் தலைவர் வினித் குப்தா தெரிவித்தார். பள்ளிக் கல்வித்துறையின் ஐம்பெரும் விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் மோசடியான நீட் தேர்வுக்கு முடிவு கட்டுவோம் என உறுதியளித்தார்.
கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து. ஆனால் அதில் கூட மோசடிகளை செய்கிறத நீட் போன்ற தேர்வு முறைகளை பார்க்கணும். அதனால தான் அதை கடுமையாக எதிர்த்து வருகிறோம். நீட் போன்ற தேர்வுகள் மோசடியானவை என்ன முதல் முதல்ல சொன்னது நம்முடைய தமிழ்நாடு தான். அதை இன்னைக்கு இந்தியாவே சொல்ல தொடங்கியிருக்கு. இந்த மோசடிக்கு நிச்சயம் ஒரு நாள் முடிவு கட்டுவோம். அது எங்கள் பொறுப்பு. மாணவ செல்வங்க செல்வங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் படிக்க சமூகமோ பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய எண்ணம். அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை.
நீட் தேர்வு விவகாரத்தில் தேர்வர்களின் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியாக இருப்பதாக மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். நீட் கவுன்சிலிங் செயல்முறை விரைவில் தொடங்க உள்ள நிலையில் இப்போது இந்த பாதையில் குழப்பமடையாமல் முன்னேற வேண்டிய அவசியம் உள்ளது என்றும் அவர் கூறினார். நீட் விவகாரத்தில் இன்னும் பிரதமர் மோடி மௌனமாக இருக்க முடியாது என காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா, உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி கருணை மதிப்பெண் வழங்கியதாக முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் கருணை மதிப்பெண் பொறியியல், மருத்துவ படிப்புகளில் வராது என தீர்ப்பில் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது என சுட்டிக்காட்டினார். கருணை மதிப்பெண் விவகாரத்தை மூடி மறைக்க எவ்வளவு கீழே செல்வீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் என மத்திய அரசை விமர்சனம் செய்திருக்கும் பவன் கேரா, தேர்வில் ஐநூற்றி எண்பதுக்கும் அதிகமான மதிப்பெண் பெற்ற மாணவர்களின் தேர்வு மையங்களை வெளியிட வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். நீட் விவகாரத்தில் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் அபாயத்தில் உள்ள போதும் மோடி மௌனமாக இருப்பது ஏன் என கேள்வியையும் எழுப்பியிருக்கும் அவர், உச்சநீதிமன்றத்தின் மேற்பார்வையில் தடயவியல் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டுமென்ற கோரிக்கையையும் முன்வைத்தார்.
கோவையில் நவீன வசதிகளுடன் கூடிய சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். கோவையில் சர்வதேச தரத்தில் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் அதற்காக ஒண்டிப்புதூர் திறந்தவெளி சிறை மைதானத்தினை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார். அவருடன் அமைச்சர்கள் முத்துசாமி மற்றும் டி ஆர் பி ராஜா ஆகியோரும் மைதானத்தை பார்வையிட்டனர். தமிழக போக்குவரத்து துறையில் விரைவில் பழைய பேருந்துகள் நீக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கடலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், நாட்டிலேயே அதிக பேருந்துகளை கொண்ட அரசு துறையாக தமிழக போக்குவரத்து துறை இருப்பதாக குறிப்பிட்டார். ஏற்கனவே இரண்டாயிரம் புதிய பேருந்து வாங்குவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு எண்ணூற்று ஐம்பது புதிய பேருந்து பயன்பாட்டிற்கு வந்திருப்பதாக தெரிவித்தார். மாதந்தோறும் இருநூறு புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அதுபோக இரண்டாயிரத்து இருநூறு புதிய பேருந்து வாங்குவதற்கு டெண்டர் விடப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இப்போதும் புதிதாக மூன்றாயிரம் புதிய பேருந்துகளை வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளதாகவும், புதிய பேருந்துகள் வர வர பழைய பேருந்து எல்லாம் பயன்பாட்டில் இருந்து நீக்கப்படும் என்றார். வரும் செவ்வாய்க்கிழமை முதல் வெளிமாநில பதிவு கொண்ட ஆம்னி பேருந்துகளை ஓட்டினால் பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை முதல்வர் பதவியில் அமர வைக்க வேண்டும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கேட்டுக் கொண்டார். அந்த கட்சியின் கரூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வெண்ணெய் மலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கரூர் உள்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் விஜய் விரைவில் வருகை தர இருப்பதாக கூறினார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விஜயை முதல்வர் பதவியில் அமர வைக்க வேண்டும் என்பதே நம் நோக்கம் என்றும் அவர் கூறினார். தொண்டர்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் ஒற்றுமை வேண்டி நேரில் சந்திக்க விரும்புவதாகவும் நேரம் ஒதுக்கி தருமாறும் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா மற்றும் தினகரனை அதிமுக ஒருங்கிணைப்பு குழு கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக அனுப்பப்பட்ட கடிதத்தில் பிளவுபட்டிருந்த இயக்கத்தை மனக்கசப்புகளை மறந்து ஜெயலலிதாவும் ஜானகி அம்மையாரும் ஒருங்கிணைத்ததை நினைவு கூற கடமைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொண்டர்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் ஒற்றுமை வேண்டி தங்களை நேரில் சந்திக்க விரும்புவதாகவும் மேலும் பல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் தங்களின் ஆலோசனைகளை பெறவும் நேரம் ஒதுக்கி தருமாறும் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அக்கா தமிழிசையின் அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை தொடர்ந்து அளிப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியான நிலையில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை அவரது இல்லத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று திடீரென சந்தித்து பேசினார். பின்னர் அவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், தமிழகத்தில் தாமரை மலரும் என உறுதியுடன் தொடர்ந்து கூறி வரும் அக்கா தமிழிசையின் அரசியல் அனுபவம் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகம் என தெரிவித்துள்ளார். இதேபோன்று தமிழக பாஜக மாநில தலைவர் அன்புத்தம்பி அண்ணாமலையை சந்தித்ததில் மகிழ்ச்சி என தமிழிசை சவுந்தரராஜன் பதிவிட்டுள்ளார்.
புதுச்சேரியில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் உயிரிழந்த விவகாரத்தில் யார் தவறு செய்திருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை பாதாள சாக்கடை கழிவுநீர் விஷவாயு தாக்கி மாணவி உட்பட மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் ஆறுதல் தெரிவித்தார். திருப்பத்தூரில் கார் ஷெட்டில் புகுந்த சிறுத்தைக்கு பயந்து காரில் சிக்கி தவித்த ஐந்து பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்ட ஆரோக்கியசாமி, தினகரன், இம்ரான், அஸ்கர்கான், வெங்கடேசன் ஆகியோருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து கார் ஷெட்டில் பதுங்கியிருந்த சிறுத்தையை வனத்துறை அதிகாரிகள் பல மணி நேரம் போராடி பிடித்தனர். மத்திய இணையமைச்சராக இரண்டாவது முறையாக பதவியேற்றுள்ள எல் முருகன் சென்னை தியாகராய நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு இன்று வருகை தந்தார். அவருக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எல் முருகன், தமிழ்நாட்டின் உரிமையை என்றும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றார். நீட் தேர்வு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு பின்பற்றப்படும் என்றும், நீட் தேர்வு வந்த பிறகுதான் சாதாரண மக்கள் மருத்துவக் கல்லூரிக்கு அதிக அளவில் செல்கின்றனர் என்றும் அவர் கூறினார். தென்னிந்தியாவின் மிகப்பெரிய சர்வதேச பிளாஸ்டிக்ஸ் கண்காட்சி சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் துவங்கியுள்ளது. வரும் பதினேழாம் தேதி வரை நடைபெறும் கண்காட்சியில் Malaysia, Vietnam, Kenya, Ilangai, Myanmar ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் பிளாஸ்டிக்ஸ் இயந்திரங்கள், மூலப்பொருட்கள், மோல்டு மற்றும் டை, துணை பிளாஸ்டிக்ஸ் உபகரணங்கள் மற்றும் பிளாஸ்டிக்ஸ் பொருட்கள், பிளாஸ்டிக்ஸ் உற்பத்தி தொடர்பான அனைத்தும் ஒரே இடத்தில் காணும் வகையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும் மக்களவை சபாநாயகர் தேர்தலில் பாஜக முன்னிறுத்தும் வேட்பாளரை ஐக்கிய ஜனதா தளம் கட்சி ஆதரிக்கும் என அக்கட்சியின் மூத்த தலைவர் கே சி தியாகி தெரிவித்துள்ளார். சபாநாயகராக தெலுங்கு தேசம் அல்லது ஐக்கிய ஜனதா தளம் கட்சியைச் சேர்ந்தவர் முன்னிறுத்தப்படுவார் என எதிர்க்கட்சிகள் பேசி வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், கூட்டணி கட்சிகளின் சார்பில் வேட்பாளரை முன்னிறுத்த வாய்ப்பில்லை என்றார். எலான் மஸ்கிற்கு ஆண்டு சம்பளமாக நான்காயிரத்து ஐநூறு கோடி டாலர் அளிக்க டெஸ்லா நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ஒப்புதல் அளித்துள்ளனர். ஆஸ்டின் நகரில் நடைபெற்ற டெஸ்லா பங்குதாரர்கள் ஆண்டு மாநாட்டில் இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. உலக பணக்காரர்கள் வரிசையில் முதலிடத்தில் தொடரும் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு தற்போது இருபதாயிரத்து எழுநூறு கோடி டாலராக அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனவரியில் டெலாவர் மாகாண நீதிமன்றம் எலான் மஸ்கிற்கு இந்த தொகையை சம்பளமாக அளிக்க தடை விதித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. நாய்களின் உளவியல் குறித்து ஆய்வு மேற்கொண்ட பிறகே அவை ஆக்ரோஷமானவையா இல்லையா என்பது குறித்து முடிவெடுக்க வேண்டும் என மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனித உயிருக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் ஆக்ரோஷமான வெளிநாட்டு நாய்களான pitbull, Tosa Inu, American Stafford terrier உள்ளிட்ட நாய்களை இறக்குமதி செய்ய மத்திய அரசு தடை விதித்தது. இந்த உத்தரவுக்கு பல்வேறு மாநில உயர் நீதிமன்றங்கள் தடை விதித்துள்ள நிலையில் நாய்களை வகைப்படுத்துவது குறித்து பொதுமக்களின் கருத்துக்களை மத்திய கால்நடைத்துறை கோரியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய கெனல் கிளப் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது.
இந்த வழக்கு மீதான விசாரணையில் தடை செய்யப்பட வேண்டிய நாய்களை வகைப்படுத்துவது தொடர்பாக குழு அமைக்கப்பட உள்ளதாகவும் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கான கால அவகாசம் ஜூன் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதி நாய்களின் உளவியல் குறித்தும் அவற்றின் நடத்தைகள் குறித்தும் விரிவான ஆய்வுகள் மேற்கொண்ட பிறகே அவை ஆக்ரோஷமானவையா இல்லையா என்பது குறித்து முடிவெடுக்க வேண்டுமென உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார். கேரளாவில் பறவை காய்ச்சல் பரவலை கட்டுப்படுத்த கடந்த சில நாட்களில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாத்து மற்றும் கோழிகள் அழிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கேரளாவில் முதல் முறையாக காகங்களுக்கு பறவை காய்ச்சல் பாதிப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆலப்புழா மாவட்டம் முகமா கிராமத்தில் காகங்கள் மொத்தமாக இறந்த பின் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பறவை காய்ச்சல் பரவும் அபாயமுள்ள பகுதிகளில் வாத்து, கோழி, காடை முட்டை, இறைச்சி விற்பனைக்கு ஜூன் இருபத்தி இரண்டு வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற இருபதாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என கூறியுள்ளது. அதே நேரம் ஒரு சில இடங்களில் இயல்பை விட அதிக வெப்பநிலை பதிவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் உயரும் என கூறியுள்ளது. ஸ்ரீராம் கேபிட்டல் தமிழ்நாடு பிரீமியர் லீகின் எட்டாவது சீசன் வரும் ஜூலை ஐந்தாம் தேதி தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஆவாரம்பாளையம் சாலையில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ண கல்லூரி மைதானத்தில் தமிழ்நாடு பிரீமியர் லீகின் எட்டாவது சீசன் ஜூலை ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. இறுதிப் போட்டியானது சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் எட்டு அணிகள் பங்கேற்க உள்ள நிலையில் சென்னை, சேலம், கோவை, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களில் போட்டி நடைபெறுகிறது. இதில் சென்னை சேப்பாக்கத்தில் குவாலிஃபையர் இரண்டு மற்றும் இறுதிப் போட்டி மட்டுமே நடைபெறவுள்ளது. சேலம், கோவை லீக் போட்டிகளுக்கான டிக்கெட் விற்பனை ஜூன் இருபதாம் தேதி முதல் பேடிஎம் இன்சைடர் தளத்தில் கிடைக்கும். டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் எயிட் சுற்றுக்கு அமெரிக்கா முதல் முறையாக முன்னேறியுள்ளது. அதே சமயம் பாகிஸ்தானின் சூப்பர் எயிட் கனவு தகர்ந்துள்ளது. குரூப் ஏ பிரிவில் அமெரிக்காவின் புளோரிடா நகரில் அயர்லாந்து அமெரிக்கா இடையே நடைபெற இருந்த லீக் போட்டி மழையால் கைவிடப்பட்டது. இதனால் இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி பகிர்ந்தளிக்கப்பட்டது. அமெரிக்க அணிக்கு லீக் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் மொத்தமாக ஐந்து புள்ளிகள் பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்த அமெரிக்கா குரூப் ஏ பிரிவில் இரண்டாவது அணியாக சூப்பர் எயிட் சுற்றுக்குள் நுழைந்தது. இதனால் பாகிஸ்தான் அடுத்த சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பை இழந்தது. தொடரை நடத்தும் அமெரிக்கா சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறி வரலாறு படைத்துள்ள நிலையில் முன்னாள் சாம்பியனான பாகிஸ்தான் முதல் சுற்றுடன் வெளியேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய மக்கள் தொடர்ந்து மூன்றாவது முறையாக சேவை செய்யும் வாய்ப்பை வழங்கியது எனது அதிர்ஷ்டம். இத்தாலியில் நடந்த கருத்தரங்கில் பிரதமர் மோடி பெருமிதம். நீட் தேர்வுக்கு விரைவில் முடிவு கட்டுவோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சூளுரை. நீட் தேர்வர்களின் நலன்களை பாதுகாக்க மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதி. ஜூன் மாதத்தில் காவிரியில் தமிழகத்திற்கு பதினைந்து டிஎம்சி தண்ணீர் திறக்க வேண்டும். காவிரி ஒழுங்காற்று கூட்டத்தில் தமிழகம் கோரிக்கை.
தமிழிசை சவுந்தரராஜனுடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திடீர் சந்திப்பு. அக்கா தமிழிசையின் அரசியல் அனுபவம் கட்சி வளர்ச்சிக்கான உத்வேகம் என அண்ணாமலை புகழாரம். எட்டாவது தமிழ்நாடு பிரீமியர் லீக் தொடர் ஜூலை ஐந்தாம் தேதி தொடங்குவதாக அறிவிப்பு. சேப்பாக்கத்தில் ஆகஸ்ட் நான்காம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறும் என்றும் தகவல். டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இருந்து வெளியேறியது பாகிஸ்தான். அயர்லாந்துடனான ஆட்டம் மழையால் ரத்தான நிலையில் புள்ளிகள் அடிப்படையில் சூப்பர் எயிட் சுற்றுக்குள் நுழைந்தது அமெரிக்கா. தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற இருபதாம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.